ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பிரேமலதா. வினாடிகள் யுகங்களாக அசைகின்றன. வழக்கமாகவே மாலை மூன்று மணிக்கு என்னை எதிர்பார்த்து காத்திருப்பவள் நேரம் நான்காகியும் இன்னும் வந்து சேரவில்லை. தனிமை என்னை தவிக்க வைக்கின்றது. நான் அமர்ந்திருந்த நூல் நிலைய பொது அறையில் ஜன்னலூடாக தென்றல் வந்து என்னை தழுவிச் சென்றது. எனக்கு தெரிந்த ஏதோ ஒரு பாட்டை முணுமுணுத்தவாறு ஜன்னலினூடாக அப்பால் பார்க்கிறேன். வசந்த குறுகுறுப்பில் மரங்களெல்லாம் பூத்து குலுங்குகின்றன. மஞ்சள், பச்சை, சிகப்பு நிறங்களிலான அவை ஒன்றை ஒன்று தழுவி சல்லாபிக்கின்றன. அடிவானில் மேகம் சிவக்கின்றது. ஒரு சோடி பறவைகள் ஒன்றன் அருகில் ஒன்றாக பறக்கின்றன. அருகில் யாரோ பேசும் குரல் கேட்கின்றது. திரும்பி பார்க்கின்றேன். ஆணும் பெண்ணுமாக ஒரு சிங்கள ஜோடி தமக்குள் ஏதோ கதைத்து சிரிக்கின்றனர். எனக்குள் அவளின் நினைவு முகிழ்கின்றது. வாசலை பார்க்கின்றேன். ஒரு பெருமூச்சுடன் கண்களை மூடிக்கொள்கின்றேன். கனவுலகில் நிகழ்வது போல அவளை சந்தித்து பழகிய அந்த நிகழ்ச்சிகள் மனதில் விரிகின்றன. ஏதோ ஒரு பத்திரிகை நடத்திய கட்டுரை போட்டியொன்றில் பங்கு பெறுவதற்காக ஒரே உலகம் என்ற கட்டுரையை எழுதி கொண்டிருந்தேன். மனித இன பாகுபாடுகளை பற்றி தீவிரமாக சிந்தித்து அதை எழுத்தில் பதித்துவிட்டு நிமிர்கின்றேன். அவள் என்னருகில் இருந்து சிரிக்கிறாள். அந்த சிங்கள பெண்ணை எனக்கு இதற்கு முன்பு தெரியவே தெரியாது. எனவே நான் மருள்கின்றேன். அவள் சிரிக்கிறாள். நான் முறைக்கிறேன். நான் எழுதுவதை பற்றி தீவிரமாக சிந்தித்து கொண்டிருந்தபடியால் அவள் என் அருகில் வந்திருந்ததை நான் கவனிக்கவில்லை. அப்பால் இருந்த குதிரைக்கு நான் நகர்கிறேன். அவள் மீண்டும் பலத்து சிரிக்கின்றாள். என்ன, என்னுடன் கோபமா என்று தனக்கு தெரிந்த அரைகுறை தமிழில் வினவுகிறாள். அவள் தமிழில் பேசுகின்றாளே என்ற வியப்பு ஒரு புறம், அத்தோடு இப்படி அடக்க ஒடுக்கமில்லாமல் இதற்கு முன் அறியாத ஆண்களுடன் நெருங்கி பழகுகின்றாளே என்ற வெறுப்பு ஒரு புறம். எனக்கு இது ஒன்றும் பிடிக்காது. நான் பெண்களுக்கு நாணம், அச்சம், மடம், பயிர்ப்பு இருக்க வேண்டுமென எதிர்பார்ப்பவன். அவள் முகம் சுருங்குகிறது. என்னை ஒரு மாதிரி முறைத்து பார்த்து கொண்டே, உங்களுக்கு சிங்கள பெண்களையே பிடியாதா என்கின்றாள். என் நெஞ்சம் அதிர்ந்தது. உலகில் வேண்டாத மத இன பாகுபாடுகளை நோக்காது ஒரே உலகமாக காண வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவன் நான். அந்த லட்சியத்திற்காகவே என் வாழ்வை அர்ப்பணிப்பது என்று திட சங்கற்பம் பூண்டுள்ளேன். கொள்கைகள், கோட்பாடுகள் என்றெல்லாம் வாயளவில் பேசாது அவையை வாழ்க்கையிலும் காட்டுவேன் என்று நான் என் குருவாக நேசிக்கும் என் கிராமத்து வாத்தியாருக்கு வாக்குறுதி கொடுத்துள்ளேன். அதற்கு இது ஒரு சோதனையா? என் நெஞ்சில் அவளின் செய்கைகளினால் ஏற்பட்ட வெறுப்பை அடக்கிக் கொண்டு நான் அந்த பாகுபாடுகளை பார்ப்பதில்லை என்று திடமான குரலில் கூறுகின்றேன். அவள் முகம் மலர்கின்றது. அப்ப ஏன் என்னுடன் கதைக்காதிருக்கின்றீர்கள் என்கின்றாள்.
அவளது அரைகுறை தமிழ் உச்சரிப்பை பார்க்க எனக்கு சிரிப்பு வருகின்றது. நான் அதை அடக்கிக் கொண்டே பெண்கள் ஆண்களுடன் நெருங்கி பழகுவதை நான் விரும்புவதில்லை என்கின்றேன். அவள் மீண்டும் சிரித்து கொண்டே சொல்கின்றாள், பெண்களும் மனிதர்களாக பிறந்த சின்மங்கள்தான். ஆண்களுக்கு இருக்கின்ற உணர்ச்சிகள் பெண்களுக்கும் இருக்கும். ஆணும் பெண்ணும் இணைந்தால்தான் உலகம் இயங்கும். சமுதாயம் முன்னேறுகின்ற போது காலத்திற்கு ஒவ்வாத கொள்கைகளை நீக்கி காலத்தோடு ஒட்டி முன்னேற வேண்டும். அவள் சொன்ன கருத்துக்கள் என் மனதில் திட்டத்தெளிவாக படிகின்றன. நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடிப் பெண்ணின் குணங்களாம் என்ற கவிதையடிகள் என் மனதில் தோன்றி மறைகின்றன. நான் என்னை மறந்தவனாக நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்கிறேன். அவள் உரிமையோடு என் அருகில் வந்தமர்கின்றாள். தொடர்ந்து என்னை பற்றி விசாரிக்கின்றாள். என் பெயர், எனது கொள்கைகள், லட்சியங்கள், எனது குருவான கிராமத்து வாத்தியார் இவற்றை பற்றியெல்லாம் நான் கதை கதையாக அவளுக்கு சொல்கின்றேன். தன் பெயர் பிரேமலதா என்று கூறி எனக்கு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட அவள், என் கொள்கை லட்சியங்களும் உங்கள் கொள்கை லட்சியங்களும் ஒன்றே, நீங்களும் நானும் இணைந்து செயலாற்றினால் அவற்றை அடையலாம் என்று கூறி அர்த்த புஷ்டியுடன் சிரிக்கின்றாள். என் அருகில் செருப்பு சத்தம் கேட்கின்றது. அவள் வந்து விட்டாளோ என்ற ஆவலில் இன்பமயமான அந்த நினைவுகள் களைய நிமிர்ந்து பார்க்கின்றேன். நண்பன் சுகுமாரன் நின்று கொண்டிருந்தான். எனக்கு ஏமாற்றமாக போய்விட்டது. என் பக்கத்தில் இருந்த நாற்காலியில் அவன் இருந்தான். அவனின் முகம் கடுகடுப்பாக இருந்தது. நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா என அவன் திடீரென என்னை பார்த்து வினாவுகின்றான். நான் எனக்குள் சிரிக்கின்றேன். நீ என்ன கேள்விப்பட்டாய் என்று எனக்கு எப்படி தெரியும் என்கின்றேன். நீ ஒரு சிங்கள பெண்ணை விரும்புகிறாயாம், அவளைத்தான் கல்யாணம் செய்வாயாம், இதுவெல்லாம் உண்மைதானா என்கிறான் அவன். நீ சொல்வதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை, அவற்றை பற்றி நீ சந்தேகமே கொள்ள வேண்டாம் என்கிறேன் நான். அவன் என்னை முறைத்து பார்க்கின்றான். நீ நீ உனது சமூகத்தை விட்டுவிட்டு வேறு சமூகத்திற்கு போவதை நாங்கள் விரும்பவில்லை. அப்படி நீ போனால் உன் சமூகத்திற்கு தீங்கு செய்தவனாவாய். அப்படி செய்வதனால் ஒருவித தீங்கும் வரமாட்டாது. நமது நாட்டிற்கு மிக மிக இன்றியமையாத தேசிய ஒற்றுமைக்கு இதை போன்ற சம்பவங்கள் வழிவகுக்கும். அதுவுமின்றி என் மனம் அவளிலே படிந்துவிட்டது. இன மத வேறுபாடுகள் உண்மையில் வேறுபாடுகள் அல்ல. எந்த இனத்தினனாக மதத்தினனாக இருந்தாலும் மனிதனது உணர்ச்சிகள் எல்லோருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஈழத்து வரலாற்றை புரட்டிப்பார். இங்கு இருக்கும் சமூகங்கள் ஒற்றுமையாக வாழவில்லை என்பதற்கு சரித்திரமே சான்று தருகின்றது என்கிறான் நண்பன். எனது உணர்ச்சி பொங்கி பிரவாகித்தது. தங்கள் தங்கள் சுயநலத்திற்காக மனித இனத்தில் வேண்டாத பிளவுகளை ஏற்படுத்தி அட்டூழியம் செய்பவரை நினைத்து என் நெஞ்சு கொதித்தது. நான் என்னை மறந்தவனாக கத்துகின்றேன். நண்பா, மனித இன வரலாற்றை பார். நான், எனது குடும்பம், எனது கிராமம், எனது சமூகம் என படிப்படியே விரிந்து செல்லும் மனித உணர்ச்சி எனது நாடு என்ற லட்சியத்தை அடைய வேண்டும். காலப்போக்கில் ஒரே உலகம் என்ற லட்சியம் கூட கைகூடும். அப்ப நீ நினைத்த மாதிரிதான் செய்வாயா? நான் ஆம் என தலையசைத்தேன். நீ அவளை அடைகின்ற விதத்தை நானும் தான் இருந்து பார்க்கப் போகின்றேன். உன்னை போன்றவர்கள் எமது சமூகத்தில் இருப்பதுதான் இருப்பதினால்தான் எம் சமூகம் முன்னேற முடிவதில்லை. நீ ஒரு சமூக துரோகி என்று சூளுரைத்து அவ்விடத்தை விட்டு அகல்கின்றான் அவன். மாலை மங்கி இருளும் நேரம் வந்தது. அவளுக்கும் என்னென்ன இடைஞ்சல்கள் ஏற்பட்டிருக்குமோ? இனி அவளை எதிர்பார்த்து காத்திருப்பதில் பயனில்லை என்றெண்ணி நானும் எழும்பி என் இருப்பிடத்தை நோக்கி நடக்கலானேன். தம் லட்சிய பயணத்தில் எத்தனை எத்தனையோ எதிர்ப்புகளை பெற்று அந்த லட்சியங்களுக்காகவே தம் வாழ்வை அர்ப்பணித்த மகா புருஷர்கள் என் மனதில் தோன்றி எனக்கு ஆறுதல் அளித்து சென்றார்கள். எனது லட்சிய பாதை கரடு முரடானதென்பதை நான் இன்றுதான் உணர்ந்து கொண்டேன். பிரதான பாதையால் இறங்கி என் இருப்பிடத்திற்கு செல்லும் சிறிய பாதையில் மரங்கள் அடர்ந்த பகுதியில் சென்று கொண்டிருந்தேன். டேய் நில்லடா என்றோர் குரல் கேட்டது. தொடர்ந்து பல குரல்கள் கேட்டன. தமது சமுதாய வளர்ச்சியில் தளரா ஊக்கம் கொண்ட என் அருமை நண்பர்கள் தமது சமூகத்தினரான என்னை கல்லாலும் பொல்லாலும் தாக்குகின்றார்கள். என் தலை சுற்றியது. நான் மயங்கி விழுகின்றேன். நான் கண்ணை திறந்தபோது வட்ட வடிவமான அவளின் முகமே தெரிகின்றது. அவளின் கண்களில் கண்ணீர் துளிகள் பளிச்சிடுகின்றன. நான் அவளின் கால்களில் தலை வைத்து படுத்து கொண்டிருக்கின்றேன். நான் எழும்புகின்றேன். அவளும் எழும்புகிறாள். பலமாக தாக்கிவிட்டார்களா என்கிறாள் அவள். இல்லை பிரேமலதா என்கின்றேன். நாம் கைகோர்த்து கொண்டு நடக்கின்றோம். அருகிலிருந்த புத்தர் சிலை எம்மை ஆசீர்வதிப்பது போல் புன்னகை புரிந்து நிற்கின்றது. வட்ட நிலா மனித சாதி முழுவதற்குமே நிலவை பொழிகின்றது. என் மனதில் என் குரு வந்து பேசுகின்றார். மத இன வேறுபாடுகள் உண்மையான வேறுபாடுகள் அல்ல. மனிதன் எங்கே எப்படி வாழ்ந்தாலும் அவன் உணர்ச்சிகள் ஒன்றே. மனிதன் மத இன உணர்வுகளால் வெறி கொண்ட வெறியனாக வாழாது மனிதனாக வாழ்ந்தால் அவன் உண்மையில் தெய்வமாகின்றான். நான் அவளின் கையை இறுக பற்றியவாறே நடக்கின்றேன்.